தமிழக மீனவர்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்காத மத்திய அரசை கண்டித்து ராமேஸ்வரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக அரசு மீனவர்களை பாதுகாக்க வலியுறுத்துவதை மத்திய அரசு கண்டுகொள்ளவில்லை என குற்றச்சாட்டு. தமிழகத்திலிருந்து மீன்பிடிக்கச் செல்லும் மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்வதும், படகுகளை பறிமுதல் செய்வதும், மீனவர்களுக்கு பல கோடி ரூபாய் அபராதம் விதிப்பது, தற்போது மீனவர்களை மொட்டை அடித்து அனுப்பும் செயலில் இலங்கை அரசு மேற்கொண்டு வருகிறது. இதனை தடுக்க தமிழக அரசு பலமுறை மத்திய அரசிடம் வலியுறுத்தியும் கண்டுகொள்ளாத நிலை உள்ளது. தமிழக மீனவர்களின் மீன்பிடி உரிமையை பாதுகாக்க வேண்டும். இலங்கை சிறையில் உள்ள மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவிக்க வேண்டும். சேதமடைந்துள்ள படகுகளுக்கு உரிய இழப்பீடு மத்திய அரசு வழங்கிட கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் தலைமையில் ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக உள்ளிட்ட கட்சியினர் மற்றும் மீனவ சங்க தலைவர்கள், மீனவ மகளிர்கள், மீனவர்கள் கலந்து கொண்டனர்.
வேடிக்கை பார்க்கும் ஒன்றிய அரசு. நடவடிக்கை, நடவடிக்கை.